ஓகேப்பா.
இல்லை, என்ன கண்டது?
ஆ, கோழி கண்டப்பா.
கோழி கண்டடா. ஏட்டா
இப்போ எவ்வளோ பிடிச்சிப்பா?
கிட்ட போய் வைடா, கிட்ட போய் வைடா. ஆ, அப்படியே ஆடாமல் கொண்டு கிட்ட கொண்டு வை.
தள்ளி போ.
அம்மா இப்போ தானே மாட்டிக்கிச்சு.
அப்படியே காட்டுப்பா. மாட்டிச்சாப்பா?
ஆ ஆ மாட்டிக்கிச்சு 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 போ.
மாட்டிச்சா? மாட்டிச்சா?
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ பெருசுப்பா.
ஆ, பெருசுதான் மாட்டிக்கிச்சு போ. பார்த்து எடுக்கணும்.
மயில மீன் தான்ப்பா.
ஆ, கொண்டா கொண்டா
மயில வந்து மயில கண்டப்பா.
எடுத்துருவா. அரை கிலோ இருக்குமா?
ஆ,
அரை கிலோ இருக்குமா?
மானங்கனே மாட்டி விட்டுருக்குப்பா.
ம்,
ம், இப்படிதான் மாட்டி விட்டு எப்படி படுத்து விடுது இதை?
சின்ன கண்டையாக இருக்கு, சின்ன கண்டையாக இருக்கு.
ஆ, கரெக்டாக தான் இருக்கு. மாட்டி விட்டு கையில். ஓகேப்பா.
இல்லை, என்ன கண்டது?
ஆ, கோழி கண்டப்பா.
கோழி கண்டடா. ஏட்டா ஊந்துரு போய் கிலோ.
எவ்வளோ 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 லாஸ்ட்டாக இது மாட்டிருக்கு பாரு.
ஒரு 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 பை கூட இல்லாமல் வந்துருக்கான்டா.
ஆ ஓகேப்பா, எவ்வளோ பெருசு பாருப்பா.
ம்,
எப்படி பண்ணிக்கா பார்த்த நீ விழுந்துருச்சுன்ட்டு?
அது இந்த நரம்பு இழுக்க முடியல.
ஆ, கையை அப்பா.
நரம்பு இழுக்கும், மீன் மாட்டா நரம்பு இழுக்கும்.
ம்.
நண்பர்களே பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசு பாருங்க. நல்லா போட்டு பரட்டி வச்சிருக்கீங்க பாப்பி.
எங்கே எடுத்து போடா?
நரம்பானா விளான்னு விட்டுருக்குப்பா.
ஆ இல்லைடா, சும்மா வந்துடலாம்.
பைய எடுத்து இல்லையா? ஆ பைய எடுத்து வரல.
ஐயோ எடுத்துட்டு.
இங்க வருப்பா செனப்பா இது செனையா இருக்கு.
என்னதான் சரி, கொண்ட வை, கொண்ட வை, கொண்ட வை.
ஆ இங்கே போட்டுக்கிட்டுமா அப்படியே?
சரி போடு.
இங்கே போடுறேன் அப்படியே.
குளத்து கண்டை இதெல்லாம் கோழி கண்டை.